துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்பி செல்லக்கூடாது ஆண்டவரே. சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். ஆகவே தேவனே எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும் என்று சொல்லி சங்கீதக்காரன் இங்கே ஜெபிக்கின்றதை பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு காட் மார்னிங்கை நான் கனடாவிலிருந்து உங்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தோம்னா இந்த இடம் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அழகான காட்சியாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் அழகான மரங்கள். இப்போ இவ்வளோ ஒரு அழகான மரத்தை ஒருத்தன் கோடரியை வச்சு வெட்டினான்னா எவ்வளவு நாம துன்பப்படுவோம், எவ்வளவு கஷ்டப்படுவோம், எவ்வளவு கோபப்படுவோம். அப்படிதான் பிரியமானவர்களே, வேதாகமத்துல ஒரு மரம் என்பது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை குறிக்கிறதாக இருக்கின்றது. ஆலயம் என்று சொல்லும்போது நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கேதுரு மரத்தை போல நீதிமானுடைய வாழ்க்கை இருக்கும் என்று வேதத்திலே படிக்கின்றோம். இப்போ பா படித்து பார்க்கும்போது எழுபத்தி நான்காவது சங்கீதத்திலே ஐந்தாவது வசனத்திலே, கோடரிகளை ஓங்கி சோலையிலே மரங்களை வெட்டுகிறவன் பேர் பெற்றவனானான். எங்க பேர் பெற்றவனானான் தெரியுங்களா? ஏழாவது வசனத்திலே, உமது பரிசுத்த ஸ்தலத்தை அக்கினிக்கு இரையாக்கி உமது நாமத்தின் வாசஸ்தலத்தை தரை மட்டும் இடித்து அசுத்தப்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ மற்றவர்களுடைய வாழ்க்கையை அசுத்தப்படுத்துகின்ற ஒரு காட்சியாக இருக்கிறது. இது ஆசாபின் சங்கீதமாக தேசத்துக்காக மன்றாடக்கூடிய ஒரு ஜெபமாக கருதப்படுகின்றது. தேசம் என்று சொல்லும் பொழுது நாம நல்லா இருந்தா தானே தேசம் நல்லா இருக்கும். அது ஏதோ ஒரு பெரிய இடம் இல்லை, இது வெறும் மண் இல்லை, மக்கள் கொண்டதுதான் தேசம். அந்த மக்களுடைய வாழ்க்கை செழித்து விளங்க வேண்டும் என்று ஜெபிக்கக்கூடிய இந்த மரங்களைப் போல அழகா செழித்து பச்சை பசேல் என்று இருக்க வேண்டும். பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லப்படக்கூடிய ஆலயமாகிய நம்முடைய வாழ்க்கையும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்ற ஒரு ஜெபமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்திலே பார்க்கும்போது, இந்த சங்கீதத்திலே பார்க்கும்பொழுது கடைசியிலே அவர் எப்படி ஜெபிக்கிறார் என்றால், பத்தொன்பதாவது வசனத்திலே, உமது காட்டு புறாவின் ஆத்துமாவை துஷ்டருடைய கூட்டத்திற்கு ஒப்புக்கொடாதேயும், உமது ஏழைகளின் கூட்டத்தை என்றைக்கும் மறவாதேயும் என்று சொல்லி இருபதாவது வசனத்திலே, உம்முடைய உடன்படிக்கையை நினைத்தருளும், பூமியின் இருளான இடங்கள் கொடுமையுள்ள குடியிருப்புகளால் நிறைந்திருக்கிறதே என்று சொல்லி இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்றாரு, துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்பா திரும்ப விடாதிரும், சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும்.
என்ன ஒரு அழகான ஜெபம் பாருங்க. இருபத்தி ஒன்ப இருபத்தி ஒன்றுல துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்பி செல்லக்கூடாது ஆண்டவரே, சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். ஆகவே தேவனே எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும் என்று சொல்லி சங்கீதக்காரன் இங்கே ஜெபிக்கின்றதை பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை இப்படி பசுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சிறுமையும் எளிமையுமானவனை ஆண்டவரே நீர் கைவிடாமல் நீரே எழுந்தருளும், நீரே எனக்காக வழக்காடும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே இடத்தை போல செழுமையாக பச்சை பசேல் என்று கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையும் இருக்க, எங்களுடைய வாழ்க்கையை கோடரிகளை கொண்டு தகர்த்து எறியக்கூடிய சத்ருவின் சதி ஆலோசனைகளை நீர் முறியடித்து தேவனே எங்களுக்காக எழுந்தருளும், எங்களுக்காக நீர் வழக்காடும், எங்கள் வாழ்க்கையை புதுப்பிக்க உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமென்.